ஸ்டூடெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த paramedical courses 2024 academic இயருக்கானது, அதாவது இந்த வருஷத்துக்கான அப்ளிகேஷன் நமக்கு என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் வந்து 23/5/2024 அன்னைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 21/6/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 1 மந்த் டைம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ லிங்க் உங்களுக்கு எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23/5/2024 அன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்கு லிங்க் ஓப்பன் ஆகுது. லிங்க் ஓப்பன் ஆன உடனே எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ நம்மளோட சேனல்ல நான் கண்டிப்பாக போடுவேன். டெமோ வீடியோ பார்த்துட்டு பொறுமையாக என்ன செய்யுங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நியூஸ் பேப்பர்ல தான் கொடுத்துருக்காங்க. உங்க வீட்டில் வாங்கின நியூஸ் பேப்பர்ல எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்ட் நம்மளோட சேனல்ல எங்க டெய்லி பேசிஸ்ல வந்து லைவ் நடக்கும். லைவோட டைம் பார்த்தீங்கன்னா காலையில 9:15 மணிக்கு 9:15க்கு நம்மளோட சேனல்ல டெய்லி வந்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா லைவ் பண்ணுவோம். ஸோ இந்த லைவோட பர்பஸ் என்ன அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்றது, கவுன்சிலிங் அட்டன் பண்றது, உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் ப்ரோக்ராம் மாதிரி காலையில 9:15க்கு நடக்கக்கூடிய அந்த லைவ்ல முடிஞ்ச அளவு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ அப்போ உங்களுக்கான டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட என்னால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகி கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நீங்கள் காலேஜ் போய் ரீச் ஆகுது வரைக்கும் நம்மளோட சேனலில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இந்த லைவ் ப்ரோக்ராம் மூலமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கைட் பண்ணுவோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன உடனே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு நீங்கள் என்ன செய்யாதீங்கன்னா அப்ளை பண்ணாதீங்க. பொறுமையாக அப்ளை பண்ணுங்க. டைம் வந்து தேவையான அளவு இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது எல்லாருமே என்ன செய்வீங்க அப்படின்னா ஒரு மெயில் ஐடி கொடுப்பீங்க. அந்த மெயில் ஐடியை கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா நோட் பண்ணி வைங்க. அடுத்து ஒரு பாஸ்வேர்டு போடுவீங்க. அந்த பாஸ்வேர்டையும் என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு நோட்ல வந்து நோட் பண்ணி வைங்க. இந்த பாஸ்வேர்டும் இந்த மெயில் ஐடியும், அதாவது பாஸ்வேர்டு அண்டு உங்களோட ஐடி இருந்தால் மட்டும்தான் அடுத்து நீங்கள் என்ன செய்ய முடியும்னா உள்ள போய் ஓப்பன் பண்ண முடியும். இது ரெண்டும் இல்லைன்னா உங்களால் திருப்பி வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு நோட்டில் என்னோட மெயில் ஐடி இது, என்னோட பாஸ்வேர்டு இது, இல்லைன்னா வந்து என்னோட யூசர் ஐடி இதுன்னு தயவு செஞ்சு என்ன செய்யுங்க அப்படின்னா நோட் பண்ணி வைங்க. கவுன்சிலிங் அப்போ இந்த பாஸ்வேர்டு அண்டு நம்மளோட ஐடி கொடுத்து தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர்னு ஒன்று இருக்கும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை எல்லாருமே என்ன செய்யுங்க அப்படின்னா மறக்காம நோட் பண்ணி வைங்க. அப்ளிகேஷன் நம்பரும் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனை வந்து செராக்ஸ் எடுத்து வைங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஒரு அப்ளிகேஷன் வரும் இல்லையா, அதை அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் உள்ள அண்ணா கிட்ட சொல்லி செராக்ஸ் எடுத்து என்ன செய்யுங்க அப்படின்னா வீட்டில் வைங்க. அடுத்து தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே என்ன செய்யுங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணி கொடுங்க. டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே வந்து அப்ளை பண்ணாமல் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிற வீடியோ நம்மளோட சேனலில் போட்டிருக்கிறேன். அப்படி இல்லைன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனோன்னா அந்த டாக்குமெண்ட்ஸை பார்த்துட்டு நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ my dear students, நாளையிலேருந்து நம்மளோட லைவ்ல மறக்காமல் காலையில் 9:15 மணிக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அதே நேரத்தில் இது எல்லாமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் காலேஜ் போய் ரீச் ஆகுற வரைக்கும் நம்மளோட சேனலில் கைட் பண்ணுவோம். Thank you.